Tamil movie talks இலிருந்து உங்கள் விஜயா. இன்னைக்கு ஓடிடியில் ஒரு திகில் த்ரில்லர் படம் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை மூணாறில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரியை சுற்றி வருது. அங்கே தான் நடக்குது. ஓடிடியில் பல த்ரில்லர் படங்கள் வருகின்றன. ஆனால் இந்த படம் மிகவும் வித்தியாசமானது. இதுவரை எந்த படத்திலும் காட்டப்படாத ஒரு புதிய அம்சத்தை காட்டியுள்ளது. சில நாட்களுக்கு முன்பு திரையரங்குகளில் வெளியான இந்த படம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. தமிழிலும் தெலுங்கிலும் நல்ல வசூலை ஈட்டியது. இந்த படத்தின் கதையை பொறுத்தவரை இந்த படத்தின் கதை மூணாரில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரியை சுற்றி வருகிறது. இந்த கல்லூரியில் தொடர் மரணங்கள் நடக்கின்றன. உடல்களில் விசித்திரமான அடையாளங்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக கல்லூரியில் ஏதோ ஒன்று இருப்பதாக அனைவரும் சந்தேகிக்கிறார்கள். இதை கண்டுபிடிக்க ரூபன் என்பவர் கல்லூரிக்கு வருகிறார். அவர் ஆவிகளை கண்காணிக்க சில அறிவியல் கருவிகளை பயன்படுத்துகிறார். அதே நேரத்தில் இறப்புகளுக்கு பின்னால் சில அதிர்ச்சியூட்டும் ரகசியங்கள் இருப்பதை கண்டுபிடிக்கிறார். ஒரு விசித்திரமான ஒலி காரணமாக மாணவர்கள் பயந்து இறந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். இதற்கிடையில் கல்லூரியில் மற்றொரு மாணவர் இறக்கிறார். ரூபன் ஒலியை பதிவு செய்து கல்லூரியில் பேய்கள் இருப்பதை உறுதிப்படுத்துகிறார். அதன் பிறகு கல்லூரியில் கடந்த கால வரலாற்றை பற்றி அவர் அறிய தொடங்குகிறார். 20 ஆண்டுகளுக்கு முன்பு அதே கல்லூரியில் ஒரு இசை ஆசிரியர் சந்தேகத்திற்கிடமான முறையில் இறந்ததை அவர் அறிகிறார். இதற்கிடையில் மற்றொரு மாணவர் இறந்து விடுகிறார். தொடர் மாணவர் மரணங்களை அவர் எவ்வாறு தடுத்தார்? அந்த இசை ஆசிரியரின் உண்மையான கதை என்ன? இறுதியில் என்ன நடந்தது? தெரிந்து கொள்ள நீங்கள் இந்த படத்தை பார்க்க வேண்டும். படத்தின் பெயர் சப்தம். இதில் ஆதி ஹீரோவாக நடிக்கிறார். மூத்த நடிகைகள் சிம்ரன் மற்றும் லைலா இந்த படத்தில் முக்கிய வேடங்களில் நடித்திருக்கிறார்கள். மேலும் Redin Kingsley, MS Bhaskar, Rajiv Menon, Vivek Prasanna, TSR Srinivasan மற்றும் பலர் இந்த படத்தில் நடித்துள்ளார்கள். தற்போது இந்த படம் அமேசான் பிரைம் வீடியோவில் தமிழிலும் தெலுங்கிலும் ஸ்ட்ரீமிங் ஆகிறது.